கோரதாண்டவம் ஆடிக்கொண்டிருக்குது.
இறுதி தீர்மானம் எடுக்கப்பட்டு நீர்வரத்து அதிகமாக இருக்கும் என்று
டிட்வா புயல் இலங்கையில கோரதாண்டவம் ஆடிக்கொண்டிருக்குது. அதுல அகப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் மீண்டு வரணும் என இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். இந்த வரைபடத்தின் மூலம் நீங்கள் அவதானிக்க முடியும், இந்த டிட்வா புயலானது எங்கு ஆரம்பித்து எந்த வழியாக வந்து இது வெளியாலே செல்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது வடமாகாண எல்லையை வந்து அதனுடைய இரண்டாவது வட்டப்பாதை வந்து எட்டி இருப்பதாக சொல்லுகிறார்கள். உணர முடிகின்றது எங்களால். இங்கே அதிகளவான காற்று, யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அதிகளவான மழை எல்லாமே பதிவாகி கொண்டிருக்கின்றது. உண்மையாகவே திருகோணமலையில இருந்து குச்சவெளி இடையே வடகிழக்கு திசையில் வங்காள விரிகுடா நோக்கி குறுகிய நகர்வை வந்து இது ஆரம்பித்திருக்குது. அதே சமயம் அதனுடைய வெளிவட்ட பாதையானது வெளிவளையம் வந்து வடக்கு மாகாணத்தின் எல்லையை தொட்டிருப்பதால் பார்த்தீங்கன்னா மிக கனமான மழை, அதே சமயம் வேகமான காற்று வீசுகை, அதோடு பார்த்தீங்கன்னா கடல் நீர் உட்புகுதல் தொடர்பான எச்சரிக்கை வந்து மிகவும் அவதானமாக இருப்போ இருக்குமாறு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குது. வானிலை ஆழ்வார் ஆய்வாளர்கள் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். டெல்வா புயல் சற்று தீவிரம் பெறுவதாக வந்து அவர்கள் வடமாகாண மக்களுக்கு குறிப்பாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். வெள்ள நீரினுடைய அந்த கோரதாண்டவம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாகனத்தை அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் உண்டு, அந்த இடத்துல வந்து அடித்து செல்லப்படக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. தென்பகுதியிலே பதிவாகி இருக்கக்கூடிய அந்த காட்சி, வெள்ளம் ஓடுகின்ற பொழுது மிக இலகுவாக அந்த வாகனம் வந்து அந்த வெள்ள நீரிலே அடித்து செல்லப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. இப்படியாக இந்த வாகனம் மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இப்படியாக சேதமடைந்திருக்கின்றது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இரணைமடு குளத்தினுடைய வான் கதவுகள் அனைத்துமே திறந்து விடப்படக்கூடிய அந்த காட்சி திறந்து விடப்பட்டிருக்குது. அனைத்து வான் கதவுகளே நீர்மட்டம் அதிகரித்திருப்பதால வான் கதவுகள் திறந்து விடப்பட்டது மட்டுமன்றி அங்கே அதிக நீர்வரத்து காரணமாக பார்த்தீங்கன்னா ஐம்பது வருடங்களுக்கு பின்னர் குளத்தினுடைய வான் பகுதி வெட்டப்பட்டு நீர் வெளியேற்றப்படுவதாக வந்து தகவல்கள் வந்திருக்குது. உண்மையாகவே அதை அங்கே இருக்கக்கூடிய அரசாங்க அதிபர் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார் இந்த விடயங்களை.
எங்களுடைய மாவட்டத்திலே தற்போது பெய்து வரும் கனமழை காரணமாக மாவட்டத்தினுடைய கிழக்கு பிரதேசம், முக்கியமாக கரைச்சி, கண்டாவளை பிரதேசங்களில் கூடுதலான பிரதேசங்கள் நீரிலே மூழ்கியுள்ளன. மாவட்டத்தின் மிகப்பெரிய குளமான இரணமடு குளத்தினுடைய நீர்வரத்து மிகவும் அதிகமாக இருப்பதனால் குளத்தினுடைய பதினான்கு வான்கள் கதவுகளும் திறக்கப்பட்ட நிலையிலே முழுமையாக நீர் வெளியேற்றப்பட்டு கொண்டிருந்த போதிலும் நீருடைய வரத்து மிக அதிகமாக இருந்தமையால் தற்போது குளத்தினுடைய அதிகபட்சமான முப்பத்தி ஆறு அடி என்னும் கொள்ளளவை எட்டி அதனை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே தொடர்ச்சியாக இன்னும் நீர்வரத்து அதிகமாக இருக்கும் என்ற கணக்கிலே இந்த உயரம் நாற்பது அடிகளுக்கு அண்மையாக செல்லுமாக இருந்தால் நிச்சயமாக குளத்தினுடைய வால்கட்டு பிரதேசத்தை அகற்றி நீரை வெளியேற்றுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். எனவே அந்த சந்தர்ப்பத்திலே முக்கியமாக வட்டக்கச்சி, ராமநாதபுரம், மாயவனூர் பிரதேசங்களைச் சேர்ந்த மக்கள் மிகவும் அவதானமாகவும் விழிப்பாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து கள நிலைமைகளின் அடிப்படையிலே இறுதி தீர்மானம் எடுக்கப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அந்த சந்தர்ப்பத்திலே மேலதிக தகவல்கள் எங்களால் வழங்கப்படும்.
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அனைத்து இடங்கள்லையும் வந்து வெள்ள நீர் ஓடக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இது யாழ்ப்பாணத்தின் பிரதானமான வீதிகளில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய இந்த காட்சி. சாதாரணமாக மாரி காலங்களில் இந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்பொழுது மிக அதிகமாக அனைத்து இடங்களிலும் இந்த வெள்ள நீர் தேங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறோம். சாதாரணமாக இன்னும் யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய அளவிலான மழை வந்து பெய்ய ஆரம்பிக்கவே இல்லை. அப்படி பெய்ய ஆரம்பிக்கும் பொழுது அந்த புயலின் தாக்கம் இருக்கும் பொழுது இந்த வெள்ள நீர் மாதிரி இன்னும் எத்தனை மடங்கு வெள்ள நீர் இங்கே வந்து மிக பாதிய பாரிய அளவிலான சேதங்களை உருவாக்கும். உண்மையாகவே கடந்த வருடம் கூட இவை இடம்பெற்றிருந்தது. இப்பொழுது நாங்கள் நிற்கக்கூடியது வந்து தீவக பகுதிக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நயினாதீவுக்கு செல்லக்கூடிய இந்த வீதி, இது வந்து புங்குடுதீவுக்கு செல்லக்கூடிய அந்த பாலம், அந்த வீதி. இங்கேயும் வந்து கடல்கள் வந்து கொந்தளிப்பாக இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. காற்றினுடைய வேகம், பலத்த காற்றினுடைய வேகம் இந்த பாலத்தினால் செல்லும் பொழுதே பார்த்தீங்கன்னா எங்களை தள்ளக்கூடிய அளவில் அந்த காற்றினுடைய வேகத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. முழு பிரதேசமே நீரினால் மூழ்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறோம். சில சில வீதிகள் கூட இங்கே மூடிய நிலையில் இருக்குது. இப்போ புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலயத்தின் செல்லக்கூடிய அந்த வளைவு வாயில் பகுதி, இந்த இடத்துல கூட நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். சாதாரணமாக இந்த இடத்துல நாங்கள் செல்லும் பொழுது இவ்வளவு நீரை பார்க்க முடியாது. ஆனால் இங்கே நாங்கள் போகும் பொழுது கடலுக்குள்ளாலே நாங்கள் ஏதோ பயணிப்பது போன்ற ஒரு உணர்வை வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்குது. அதே சமயம் இங்கே இருக்கக்கூடிய அந்த காலநிலை ஒரு சூரிய வெளிச்சம் இல்லாத ஒரு மப்பான காலநிலை தான் இப்பொழுது கிட்டத்தட்ட இரண்டு மூன்று நாட்களாக இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சில வேளைகளில் இந்த இதால் பயணிக்கும் பொழுது பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து அந்த வீதிகளின் அமைப்பும் அதே சமயம் இந்த தண்ணிகளினுடைய அந்த கொந்தளிப்பையும் பார்க்கும் பொழுது வந்து பயத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, அங்கே இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சால் இந்த வீதியெல்லாம் வந்து மூடிடும் அந்த நிலையில் வந்து தண்ணி வந்து தளம்பிக் கொண்டே இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. காற்றினுடைய கோர தாண்டவம், அங்கே மேலே மரங்களை வந்து அசைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது ஒரு இயற்கை அனர்த்தமாகத்தான் இருக்கின்றது. இயற்கைக்கு முன் நாங்கள் எவருமே எதுவும் இல்லை என்பதை வந்து மீண்டும் மீண்டும் இயற்கை எங்களுக்கு நிரூபித்து கொண்டே இருக்கும். அந்த இயற்கையினுடைய சீற்றம் வந்து தாங்க முடியாத அளவிலான துன்பங்களை வந்து எங்களுக்கு தந்து சேரும். நாங்கள் இயற்கையுடன் எப்படி ஒத்து இசைந்து வாழ்கின்றோமோ அதற்கு ஏற்ற மாதிரி இசை இயற்கையும் வந்து எங்களுக்கு வழிவிட்டு போகும். ஏதோ ஒரு காரணங்களுக்காக இப்படியான நிகழ்வுகள் அரங்கேறி கொண்டு தான் இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, இந்த வீதியின் நடுவில் வந்து நீர் வந்து கடல் நீர் வந்து உட்புகுந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. வீதியை மூடக்கூடிய அளவில் உண்மையாகவே இங்கே முன்னரே அறிவிக்கப்பட்டது. இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னரே அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த கடல் கொந்தளிப்பு காரணமாக நயினாதீவில் இருந்து குறிகட்டுவானில் இருந்து நயினாதீவுக்கான படகு சேவை, நெடுந்தீவுக்கான படகு சேவை எல்லாமே இடைநிறுத்தப்பட்டிருக்குது. காரணம் வந்து இந்த கொந்தளிப்பான கடல், அதே சமயம் அதிகளவான காற்று என்பதன் காரணமாக அந்த சேவைகள் எல்லாமே இடைநிறுத்தப்பட்டிருக்குது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா புதிதாக இந்த வீதிகள்லையும் வந்து நீர் புகுந்திருப்பதால் இங்கே நீங்கள் பாருங்கள், இந்த வீர் வீதி எல்லாமே நீராக இருக்குது. குறிப்பாக வேலணைக்கு செல்லக்கூடிய பகுதி, அப்படி அங்கால குறிகட்டுவானை செல்லக்கூடிய பகுதிகள் எல்லாமே நீரினால் சூழ்ந்திருக்கிறதால இங்கே செல்லக்கூடிய இந்த வீதிகளினுடைய போக்குவரத்து வந்து முற்றாக இங்கே தடையாக இருக்குது. அத்தியாவசிய சேவைகளுக்கு மட்டுமே போக்குவரத்து இடம்பெற்று கொண்டிருப்பதாக வந்து சொல்லப்படுது. உண்மையாகவே இதை பார்க்கும் பொழுது இதால் போவதற்கு எங்களுக்கே பயமாக தான் இருக்குது. குறிகட்டுவானை நோக்கி நாங்கள் பயணித்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. ஒரு மோட்டார் வண்டி ஒன்றில் போய் கொண்டிருக்கிறோம், கடலுக்கு நடுவால் போய் கொண்டிருக்கிற மாதிரி போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது ஒரு வீதி. அந்த வீதி வந்து மேலால கடல் நீர் மேலால மேவி பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம் அங்கே நீங்கள் பார்க்கலாம். அதிகளவான காற்றோடு அந்த சத்தத்தோடு அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே மேவி பாய்ந்து கொண்டிருக்குது. ஆனாலும் போக்குவரத்து இடம்பெற்று கொண்டு தான் இருக்குது. மோட்டார் வண்டியில் வந்து அந்த இடத்தால் போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறோம். இந்த கடல் தண்ணி வந்து இந்த வீதியை மேவி பாய்ந்து கொண்டிருக்கிறத பார்த்தது வந்து உண்மையாகவே எனக்கு இதை தாண்டி போகிறதுக்கு வந்து சம்மதம் இல்லை. என்னுடைய மனமும் வந்து அதற்கு இடம் கொடுக்கல. ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய இந்த காட்சி வந்து நாங்கள் போயிட்டு திரும்ப வரும்பொழுது இந்த நிலை எப்படி இருக்கும்ன்றது வந்து ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் நேரத்துக்கு நேரம் காலநிலை மாற்றம் இருக்குது. அதால் வந்து நாங்கள் வரும்பொழுது முற்றாக இந்த வீதி வந்து நீரில் மூழ்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்குது. அங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, அதில் எவ்வளவு வேகமாக வந்து அந்த அங்கால இருக்கக்கூடிய நீர் இங்காலை பகுதியை நோக்கி அந்த ரோட்டை மேவி வந்து வீதியை மேவி வந்து அங்காலே போய் கொண்டிருக்கின்றதை பாருங்க. அங்கே இருந்த ஒரு ஆட்டோ முச்சக்கர வண்டி ஒன்று அந்த இடத்துல வந்து கொண்டிருக்குது. அது எவ்வளவு சிரமப்பட்டு அந்த இடத்துல வந்து கொண்டிருக்குதுன்றதை நீங்கள் பாருங்கள். இயற்கை அனர்த்தங்கள் தவிர்க்க முடியாதவை. ஆனாலும் நாங்கள் முடிந்த அளவுக்கு எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அனைவரும் பாதுகாப்பான இடங்களில் இருங்கோ. உண்மையாகவே வடமாகாணத்தில் இன்றைய நாள் இரவு பொழுது, நாளைய நாள் எல்லாமே மிக எங்களுக்குடைய நாங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வானிலை ஆய்வாளர்கள் அதைத்தான் திருப்ப திருப்ப சொல்கிறார்கள். அங்கே இரணமடுவில் குளங்களுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. நீர் வந்து கிராமத்துக்குள்ளே வரப்போகுது, வந்து கொண்டிருக்குது. அதால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கணும். அதை தாண்டி ஒவ்வொருவரும் தங்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு முன்னரே தங்களுடைய பகுதிக்கு வெள்ளங்கள் வரும் என்று அறிந்திருக்கக்கூடியவர்கள் முன்னரே தங்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடத்தை நாடிக்கொள்வது வந்து உண்மையாகவே நல்ல விஷயம். ஏனென்றால் வெள்ளம் வந்த பிறகு அணை கட்டுறது, அதுக்கு மு அதுக்கு முதல் அணை கட்டணும் என்று சொல்வார்கள். அப்படியாக நாங்களே எங்களுடைய நிலைமையை அறிந்து ஒரு பாதுகாப்பான இடத்தை சேர்ந்து கொள்வது வந்து மிக பாதுகாப்பான ஒரு விஷயமா இருக்கும். அப்படியாக தான் இந்த இடத்துல கூட நீர் பாய்ந்து கொண்டிருக்குது. இதை தாண்டி நாங்கள் போயில்லை, இங்கே இருந்து திருப்பவும் மீளவும் யாழ்ப்பாணத்தை நோக்கி தான் போக போகிறோம். அப்படியாக இலங்கையினுடைய காலநிலை வடமாகாணத்தில் இப்பொழுது மிக மோசமாக இருக்குது. நாளைய நாளில் இதை விட அதிகமான பாதிப்புகளை வந்து நாங்கள் எதிர்நோக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றால் நாளைய நாள் மாலை பொழுதுல தான் பார்த்தீங்கன்னா இந்த வடமாகாண எல்லையிலிருந்து அந்த புயல் வந்து மேல் நோக்கி இந்தியாவினை நோக்கி செல்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆதலால் இந்த ஓரிரு நாட்களில் எங்களையும் எம்மவர்களையும் பார்த்து கொண்டு இந்த இயற்கை அனர்த்தத்திலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்து மற்றவர்களையும் பாதுகாத்து கொண்டு முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கும் உதவி செய்து இந்த நாட்களை வந்து நாங்கள் கடக்க வேண்டும். இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு அவலங்களுக்குள்ளாகி இருக்கக்கூடிய மக்கள் வந்து மீண்டும் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும். அவர்கள் மீண்டும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். அதே சமயம் நாங்களும் எங்களை பாதுகாத்துக் கொள்வோம். நன்றி.